Welcome to T N P S C namadhe channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம நூறு வினாக்கள் பார்த்துருக்கோம். ஸ்ப்ளிட் பண்ணி இருபத்தைந்து இருபத்தைந்து வினாக்களை நான்கு வீடியோக்கள் போட்டிருக்கேன். முன்னாடி பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. இப்போ நம்ம நூற்று ஓராவது கொஷின்லேருந்து நூற்று இருபத்தி ஐந்தாவது கொஷின் வரைக்கும் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நூற்று ஓராவது கேள்வி, புயல்களுக்கு இந்தியா இதுவரை வைக்காத பெயர் கீழ்கண்டவற்றுள் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி வாயு. நூற்று இரு இரண்டாவது கேள்வி, கப்பித்தான் என்ற சொல்லின் பொருள். கப்பித்தான் என்ற சொல்லின் பொருள். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தலைமை மாலுமி. நூற்று மூன்றாவது கேள்வி, பத்து பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி முல்லைப்பாட்டு. நூற்று நான்காவது கேள்வி, கொரியாலிஸ் விளைவை பற்றி கீழ்கண்டவற்றுள் தவறானவற்றை தேர்ந்தெடு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி ஆறில் இந்த விளைவை கொரியாலிஸ் கண்டுபிடித்தார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்து ஐந்து என்பது தான் சரியானது. ஓகேவா? அடுத்ததாக நூற்று ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் கடற்கூற்று கடற்கூத்து என்னும் அத்தியாயத்தின் சுருக்கப்பட்ட பகுதி எது? ஆன்சர் ஆப்ஷன் சி புயலிலே ஒரு தோணி. நூற்று ஆறாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் பா சிங்காரம் பற்றிய தவறான கூற்றை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி தவறு. வேலைக்காக இலங்கை சென்றான்னு கொடுத்துருக்காங்க. இலங்கை செல்லலை, அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியா போயிருப்பார். ஓகேவா? ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நூற்றி ஏழாவது கேள்வி, புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினம் புயலிலே ஒரு தோணி. இந்நூலின் ஆசிரியர் பா சிங்காரம். இவரின் காலம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வரை. நூற்றி எட்டாவது கேள்வி, பல் பழ பலவின் பயங்கெழு கொல்லி இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி அகநானூறு. நூற்று ஒன்பதாவது கேள்வி, பல்பழ பலவின் பழ பயங்கெழு கொல்லி இவ்வரியில் கொல்லி என்ற சொல் குறிக்கும் மாவட்டம் எதுன்னு கேட்டிருக்காங்க. பயங்கெழு. ஓகேவா? பயங்கெழு கொல்லி. இவ்வரியில் இவ்வரியில் கொல்லி அப்படிங்கிறதுனுடைய மாவட்டம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. Answer option A Namakkal Kollimalai. அடுத்த கொஷின் நூற்று பத்தாவது கேள்வி, சொற்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தருவது எதுன்னு கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் சி தொடர்னு சொல்லலாம், சொற்றொடர்னு சொல்லலாம். ஓகேவா? அடுத்ததான் நூற்று பதினோராவது கேள்வி. மதுரை சென்றார் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் ஆப்ஷன் சி வேற்றுமை தொகை. நூற்று பன்னிரெண்டாவது கேள்வி. பெயர்ச்சொல்லோடு வினைச்சொல்லும் பெயர்ச்சொல்லும் சேரும் தொடரின் இடையில் வேற்றுமை உருபுகளோ வினை பண்பு முதலியவற்றின் உருபுகளோ தொக்கி மறை அதாவது தொக்கி மறைந்து இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்கள் ஒரு சொல் போல் நிற்குமானால் அதனை டேஷ் என்று கூறுவர். ஆன்சர் ஆப்ஷன் சி தொகைநிலை தொடர். நூற்று பதிமூன்றாவது கேள்வி. தொகைநிலை தொடர் டேஷ் வகைப்படும். ஆன்சர் ஆப்ஷன் டி ஆறு வகைப்படும். நூற்று பதினான்காவது கேள்வி. ஒரு தொடரில் வேற்றுமை உருபும் அதன் பொருளை விளக்கும் பயனும் சேர்ந்து மறைந்து வருவது டேஷ் தொகை எனப்படும். ஆன்சர் ஆப்ஷன் சி உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இந்த இலக்கணம் கொஷின்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நல்லா பார்த்துக்கோங்க. நூற்று பதினைந்தாவது கேள்வி. பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கும் பெயர் சொல்லுக்கும் இடையில் மை என்னும் பகுதி பண்பு விகுதியும் ஆகிய ஆன என்னும் உருபும் மறைந்து வருவது டேஷ் தொகை எனப்படும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ பண்பு தொகை. நூற்று பதினாறாவது கேள்வி. சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் நின்று இடையில் ஆகிய என்னும் பண்பு உருபு தொக்கி வருவது டேஷ் தொகையாகும். ஆன்சர் ஆப்ஷன் சி இரு பெயரொட்டு பண்பு தொகை. நூற்று பதினேழாவது கேள்வி. சிவப்பு சட்டை பேசினார் இலக்கண குறிப்பு தருகன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி அன்மொழி தொகை. நூற்று பதினெட்டாவது கேள்வி. பாடு இமிழ் பனிக்கடல் பருகி என்னும் முல்லைப்பாட்டு அடி உணர்த்தும் அறிவியல் செய்தி யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ கடல் நீர் ஆவியாகி மேகமாதல். இது அடிக்கடி ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய ஒரு கொஷின், பார்த்துக்கோங்க. நூற்று பத்தொன்பதாவது கேள்வி. உனக்கு பாட்டுகள் பாடுகிறோம், உனக்கு புகழ்ச்சிகள் கூறுகிறோம். பாரதியுடைய இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நயங்கள் யாவை? இவ்வடிகளில் இடம்பெற்றிருக்க நயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி மோனை எதுகை. நூற்றி இருபதாவது கேள்வி. வீணையிலிருந்து கவர்ந்த இசையை எங்கே கொண்டு போய் ஒளித்து வைத்திருக்கிறாய் என்ற வரிகள் யாரால் பாடப்பட்டது? Answer option D Abdul Rahman. நூற்றி இருபத்தி ஓராவது கேள்வி. இன்சொல் இலக்கண குறிப்பு தருக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி பண்புத்தொகை.
நூற்றி இருபத்தி ரெண்டாவது கேள்வி, ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அறிகன்னு கேட்டிருக்காங்க. வேர்ல்விண்ட். இதெல்லாமே வந்து புக் பேக்கில் இருக்கக்கூடிய கொஷின், ரொம்ப முக்கியமானது. ஆன்சர் ஆப்ஷன் பி சுழல் காற்று. நூற்று இருபத்தி மூன்றாவது கேள்வி பொறுத்துக கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நான்கு மூன்று ஒன்று இரண்டு. சீ பிரீஸ் அப்படிங்கிறது கடற்காற்று, லேண்ட் பிரீஸ் அப்படிங்கிறது நிலக்காற்று, டார்னடோ அப்படிங்கிறது சூறாவளி, பெருங்காற்று அப்படிங்கிறது டெம்பஸ்ட். ஓகேவா? அடுத்ததா நூற்று இருபத்தி நான்காவது கேள்வி, கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதா செய்வதாக குறிப்பிட்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. Answer option A Kambar. அடுத்த கேள்வி நூற்று இருபத்தைந்தாவது கேள்வி பொறுத்துக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ இரண்டு ஒன்று மூன்று நான்கு. குயில் பாட்டு யார் எழுதியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். அதோ அந்த பறவை போல அப்படிங்கிறது சா முகமது அலி. உலகின் மிகச்சிறிய தவளை அப்படிங்கிறது எஸ் ராமகிருஷ்ணன். காசி கண்டம் அப்படிங்கிறது ராதி வீரராம பாண்டியன் எழுதியிருக்காரு. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின்ஸ். ஸோ இதெல்லாமே பார்த்துக்கோங்க, எக்ஸாம் நல்லா பண்ணுங்கள். இன்னும் வந்து தேர்ட்டி டேஸ் தான் இருக்குது. ஸோ அதற்கான ப்ரிப்ரேஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம வீடியோவில் நூற்று இருபத்தி ஆறுலேருந்து நூற்று ஐம்பது வரைக்கும் நம்ம வினாக்கள் பார்க்கலாம். Thank you all. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று கூட நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you all. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென்த்து முடிஞ்சதுக்கப்புறம் நைன்த்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு டுவெல்த்துலேருந்து சிக்ஸ்த்து வரைக்கும் நம்மக்கிட்ட பிடிஎஃப் அவைலபிளாக இருக்குது. பிடிஎஃப் வேணும் அப்படிங்கிறவங்க nine five one four one four double two nine five அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு பிடிஎஃப் பிரிண்ட் எடுத்து வச்சுட்டு ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.